மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு மத்தி மீன் ஒரு அரை கிலோ வாங்கின்னு வந்திருக்கேன். இது மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கின்னு ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. இதை மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம காரம் போட போகிறோம். இந்த புளிக்கு ஏற்ற மாதிரி காரம் போட போகிறோம். நான் இதை வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா புளிக்கு ஈவனாக போடணும் காரம். அதனால் நான் 3 ஸ்பூன் போட்டேன். பத்தலைன்னா திருப்பி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோ. இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வாயில் ஊற்றி பாருங்கள். அந்த புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. புளி உப்பு காரம் மூணும் ஒன்றா ஈவனாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் வாயில் ஊற்றி பாருங்கள். புளிப்பு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோ. எனக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா தக்காளி பழமும் நம்ம போடுவோம். அதனால் புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா மீன் குழம்பு சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க மிளகாத்தூள். இப்போ இது கரெக்டாக இருக்குது, எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காயட்டும். சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போடுறப்ப வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. அடுத்தது வந்து கடுகு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன். நல்லா செவக்கட்டும். கடுகு பொரியுது. ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் செவக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொடியாக நறுக்க ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் இதோடு சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போது 2 பச்சை மிளகாய் 4ஆக உடைச்சது, இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். இப்போ பூண்டு, இடித்த பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கணும். எடுத்த பூண்டு நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிறப்போ ரொம்ப வாசனையாக இருக்கும். மீன் குழம்புக்கு பூண்டு தான் மெயின். நல்லா பூண்டு இடித்து போடணும். முழுசாக போடாத, இடித்து போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். குழம்பு நம்மளுக்கு வாசனையாக இருக்கும். இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி விழுது ஊற்றிக்கலாம். ஒரு 4 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதையும் இதோடு சேர்த்து வதக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு வதக்கணும். தக்காளி விழுது நல்லா இது போகணும், வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க.
வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு நல்லா வதக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பை ஊற்றிக்கலாம். புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை ஊற்றி கொஞ்சம் தண்ணியும் கலந்து ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இதுவும் இதோடு சேர்த்து நல்லா கலக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இது திறந்து வச்சு இப்போ ஒரு 10 நிமிஷம் விடலாம். நல்லா கொதிக்கணும். அந்த குழம்போட வாசனை நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த டைமில் தான் மீன் போடணும். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ மீன் போடலாம். இந்த மீன் வந்து முள் இருக்கும், அந்த பாருங்கள், முள் இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் வந்து மீனை வந்து ஒரு கொதியில் இறக்கிடணும், இல்லைன்னா ஃபுல்லாக புண்டுக்கும். ஒரு ஒரு மீனாக போட்டுக்கோங்க. சீக்கிரம் வந்துடும். ஒரு 3-4 நிமிஷம்தான் மீன் வேகிறது. ஒரே ஒரு கொதி வந்தோடனே வெந்துடும். இப்போ இது மேலேயே கொஞ்சம் தேங்காய் பால் விட்டுக்கலாம். இதோடு சேர்த்து இது கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது, வெந்துட்டுருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முள் இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சதையை நீங்களே எடுத்து கொடுங்க. உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. டேஸ்ட்டும் மற்ற மீனை விட இந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், மீன் வெந்துருச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.